அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, 6th old book தான் வந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம். Daily 10 questions வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோங்க. ஓகேங்களா? அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது மூலம் நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரி, நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் இப்போ பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே போகலாம். பெரியாருக்கு நடுவண் அரசு அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு. ஓகேங்களா? ஸோ பெரியாரோட அஞ்சல் தலையை வெளியிட்ட ஆண்டு எது? ஸோ இதுக்கான ஆன்சர் எதுங்க? 1978. ஓகேங்களா? பாருங்க, ஐநா சபையோட அந்த யுனெஸ்கோ விருது வந்து பார்த்தீங்கன்னா 1970ல கொடுத்துருப்பாங்க. ஐநா சபையின் யுனெஸ்கோ விருது 1970ல கொடுத்துருப்பாங்க. பெரியாரோட அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா 1978. ஓகேங்களா? இதனால ஞாபகம் வச்சுங்க. அடுத்து கூற்றை கவனி, முத்துராமலிங்க தேவர். ஓகேங்களா? மூன்று கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. முத்துராமலிங்க தேவரோட கூற்றுகள் தான். ஓகேங்களா? ஸோ 1908 அக்டோபர் 30 ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் என்னும் ஊரில் பிறந்தார். ஓகேங்களா? ஸோ மூன்று கூற்றுகள் நீங்க ஆன்சர் கெஸ் பண்ணுங்க. ஒரு டெஸ்ட் போல அட்டன் பண்ணுங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். 1908 அக்டோபர் 30 ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் என்னும் ஊரில் பிறந்தார். ஆமாங்க, கரெக்ட் தாங்க. 1908ல அக்டோபர் 30 ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் ஊர்ல தான் பிறந்திருப்பார். இவருடைய பெற்றோர் பெயர் உக்கிரபாண்டி தேவர், இந்திராணி அம்மையார். இவருடைய பெற்றோர் வந்து பார்த்தீங்கன்னா உக்கிரபாண்டி தேவர், இந்திராணி அம்மையார். இதுவும் கரெக்ட் தான். இவரின் அரசியல் குரு நேதாஜி ஆவார். இவரோட அரசியல் குரு வந்து பாத்தீங்கன்னா நேதாஜி தான். ஓகேங்களா? ஸோ இதுவும் கரெக்ட் தான். அப்ப இங்க எல்லாமே சரியா இருக்கிறதுனால டி தாங்க இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரி. முத்துராமலிங்க தேவரின் அஞ்சல் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு. ஸோ முத்துராமலிங்க தேவரோட அஞ்சல் தலை வந்து நடுவண் அரசு வெளியிட்டிருப்பாங்க. ஸோ எந்த ஆண்டு முத்துராமலிங்க தேவரோட அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது? சூப்பர், 1995. ஸோ 1995ல தான் என்ன பண்ணிருப்பாங்க, முத்துராமலிங்க தேவரோட அஞ்சல் தலை வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், வெளியிடப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க. 1978 பெரியாருக்கு வெளியிட்டிருப்பாங்க. 1995 முத்துராமலிங்க தேவருக்கு வெளியிட்டிருப்பாங்க. 2006ல உவேசாவுக்கு வெளியிட்டிருப்பாங்க. இது மூணுமே ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுங்க. 1978 பெரியார், 1995 முத்துராமலிங்க தேவர், 2006 வந்து பார்த்தீங்கன்னா உவேசா. அடுத்து முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என அழைத்தவர். இது ரொம்ப முக்கியங்க. முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என அழைத்தவர் யார்? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி திருவிக்கா. ஓகேங்களா? சோ திருவிக்கா தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சருங்க. முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு சொல்லிட்டு அழைத்தவர் யாருன்னா திருவிக்கா தான் வந்து அழைச்சாருங்க.
அடுத்து மீண்டும் கூற்றை கவனி. 4 கூற்றுகள் வந்து இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. முத்துராமலிங்க தேவர் சார்ந்த கூற்றுகள் பாருங்க. விவேகானந்தரின் தூதர் என அழைக்கப்படுகிறார். இந்து புத்து சமய மேதை, இது வந்து இந்து புத்த சமய மேதை என அழைக்கப்படுகிறார். இவருக்கு கற்பித்த ஆசிரியர் குறைவர வாசித்தான் பிள்ளை. ஆமாங்க, எல்லாமே சரிதாங்க. அதனால டி தான் இதுக்கான ஆன்சர். அனைத்துமே இங்க சரியா தான் இருக்கு. ஸோ விவேகானந்தரோட தூதர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. விவேகானந்தரின் தூதர்னு சொல்லுவாங்க, பக்தியில் பரமஹம்சர்னு சொல்லுவாங்க, வலிமையில் கரிகாலன் சொல்லுவாங்க, புலமையில் வந்து கபிலர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ தமிழ்நாட்டு சிங்கம் அப்படின்னு இவர் அழைக்கப்படுவாரு. ஓகேங்களா? வேதாந்த பாசர், பிரணவ கேசரி, சன்மார்க்க சண்ட மாருதம், இந்து புத்த சமய மேதை, இது எல்லாமே வந்து யாருன்னா நம்ம முத்துராமலிங்க தேவர் தான். ஓகேங்களா? அப்ப இங்க எல்லாமே சரியா இருக்கிறதுனால டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து முத்துராமலிங்க தேவர் எதை தம் இரு கண்களாக பாவித்தார்? ஸோ முத்துராமலிங்க தேவர் வந்து எதை வந்து தன்னோட இரு கண்களா வந்து பாவித்திருப்பார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சீதாங்க இதுக்கான ஆன்சர். தெய்வீகமும் தேசியமும். ஸோ தெய்வீகத்தையும் தேசியத்தையும் தான் என்ன பண்ணியிருப்பார் முத்துராமலிங்க தேவர் தன்னோட இரு கண்களா வந்து பாவிச்சிருப்பார். முத்துராமலிங்க தேவர் தன்னோட இரு கண்களா பாவித்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா தெய்வீகமும் தேசியமும். ஓகேங்களா? அப்ப சீதாங்க வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து ஆறாவது கொஸ்டின். சாதியையும் நிறத்தையும் பார்த்து மனிதனை மனிதன் தாழ்வுபடுத்துவது பெருங்கொடுமை என கூறியவர். சாதியையும் நிறத்தையும் பார்த்து மனிதனை மனிதன் தாழ்வுபடுத்துவது பெரும் கொடுமை என கூறியவர். சூப்பர். யாருங்க? முத்துராமலிங்க தேவர். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சாதியம் நிறத்தையும் பார்த்து மனிதனை மனிதன் தாழ்வுபடுத்துவது பெருங்கொடுமை அப்படின்னு சொன்னதும் முத்துராமலிங்க தேவர் தான். பனைமரத்தில் விழுந்து விழுந்து புதைத்தவனும் உண்டு, வயல் வரப்பில் வழுக்கி விழுந்து இறந்தவனும் உண்டு அப்படின்னு சொன்னதும் முத்துராமலிங்க தேவர் தான். ஆண்டவன் மனித குலத்தை தான் படைத்தானே தவிர ஜாதியும் நிறத்தையும் அல்ல அப்படின்னு சொன்னதும் முத்துராமலிங்க தேவர் தான். ஓகேங்களா? அதே போல ஜாதியமும் நிறமும் அரசியலுக்கு இல்லை ஆன்மீகத்திற்கும் இல்லை அப்படின்னு சொன்னவர் யாருன்னா முத்துராமலிங்க தேவர் தான். ஓகேங்களா? இதெல்லாம் நீங்க நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பொருந்தா இணை எது? ஸோ பாருங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த பறவைகள் சரணாலயங்கள் தான் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது தவறா இருக்கு அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. நான் ஒண்ணு ஒண்ணா பார்த்துட்டு வரோம். வடுவூர். ஸோ வடுவூர் அப்படின்றது தஞ்சாவூர் மாவட்டத்தில் காணப்படக்கூடியது தான், கரெக்டு தாங்க. வேட்டங்குடி, வேட்டங்குடி அப்படின்றது வந்து சிவகங்கை மாவட்டத்தில் தான் காணப்படுது, கரெக்டு தான். கோடியக்கரை, கோடியக்கரை வந்து பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தான் காணப்படுது, கரெக்டு தான். சித்திரங்குடி, சித்திரங்குடி அப்படின்றது திருவாரூர் மாவட்டத்தில் தவறுங்க. அப்ப எது இங்க தவறா இருக்கு? டி தான் தவறா இருக்கு. அப்ப இதுக்கான ஆன்சர் டி. ஏன்னா சித்திரங்குடி அப்படின்றது எந்த மாவட்டம்? ராமநாதபுர மாவட்டம். ஓகேங்களா? ஸோ ராமநாதபுரத்துல காணப்படுது. கஞ்சிரங்குளம், சித்திரங்குடி, மேல் செல்வனூர் இது எல்லாமே ராமநாதபுரம் மாவட்டத்தில் காணப்படக்கூடியது. உதய மார்த்தாண்டபுரம் அப்படின்றது மட்டும்தான் திருவாரூர் மாவட்டம். ஓகேங்களா? அப்போ உதய மார்த்தாண்டபுரம்னு வந்திருக்கணும் திருவாரூர் மாவட்டம்னா. சித்திரங்குடினா என்னன்னு வந்திருக்கணும்? ராமநாதபுரம் மாவட்டம்னு வந்திருக்கணும். அப்ப டி தான் இங்க தவறா இருக்கு. அடுத்து நேரு தனது மகள் இந்திராவுக்கு 42 ஆண்டுகள் சிறையிலிருந்து கடிதம் எழுதினார். ஸோ எந்த சிறையிலிருந்து கடிதம் எழுதினார்? நேரு வந்து 42 ஆண்டுகள் வந்து கடிதம் எழுதியிருப்பாருங்க அவங்களோட மகள் இந்திராவுக்கு. ஓகேங்களா? அவர் எந்த சிறையிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா கடிதம் எழுதியிருப்பார். ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஏ, அல்மோரா சிறை. ஸோ அல்மோரா மாவட்டத்தில் காணப்படக்கூடிய அந்த அல்மோரா சிறையில இருந்து என்ன பண்ணியிருப்பாருங்க? 42 ஆண்டுகள் வந்து என்ன பண்ணியிருப்பாரு? இவர் வந்து கடிதம் எழுதியிருப்பாரு. 1922லிருந்து 1964 வரை 42 ஆண்டுகள் வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க? கடிதம் வந்து எழுதி கொண்டே இருந்திருப்பார். அப்ப அல்மோரா சிறை. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், நேரு வாசிக்க தகுந்த நூல் யாருடையது என குறிப்பிடுகிறார். பாருங்க, நேரு வந்து வாசிக்க தகுந்த நூல் அப்படின்றது யாருடையது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுகிறார். ஸோ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பெர்னாட்ஷா. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பெர்னாட்ஷாவோட நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா வாசிக்க தகுதி வாய்ந்த நூல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருங்க? நேரு வந்து குறிப்பிடுறாரு. அடுத்து 10வது கொஸ்டின், தவறானது எது? ஸோ இப்போ நேருவுக்கு பிடிச்ச அந்த அறிஞர்கள் அவங்களோட எந்த நாட்டை சேர்ந்தவங்கன்றதா இதுல எது பொருந்தாதுன்னு பார்க்கலாம் பாருங்க. ஸோ நீங்க ஒன்று ஆன்சர் கெஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் பாருங்க. காளிதாசர் கிரேக்க சிந்தனையாளர். தவறுங்க. அப்ப இங்க எது தவறா இருக்கு? ஏ தான் தவறா இருக்கு. அப்ப ஏ தான் அதுக்கான ஆன்சர். ஏன்னா காளிதாசர் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வடமொழி நாடக ஆசிரியர். வடமொழி நாடக ஆசிரியர். ஓகேங்களா? பிளேட்டோ அப்படின்றவர் தான் கிரேக்க சிந்தனையாளர். பிளேட்டோ அப்படின்றவர் தான் கிரேக்க சிந்தனையாளர். டால்ஸ்டாய் அப்படின்னா ரஷ்ய நாட்டு எழுத்தாளர். ஓகேங்களா? கரெக்ட். பெர்னாட் ஷா அப்படின்னா ஆங்கில நாடக ஆசிரியர். கரெக்ட். மில்டன் அப்படின்னா ஆங்கில கவிஞர். கரெக்டுங்க. ஓகேங்களா? அப்ப காளிதாசர் வந்து வடமொழி ஆசிரியர்னு வந்திருக்கணும், வடமொழி நாடக ஆசிரியர். பிளாட்டே அப்படின்னா தான் வந்து நம்ம கிரேக்க சிந்தனையாளர். ஓகே, இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி, உலகின் மிகச்சிறந்த நூல்களில் ஒன்று என நேரு குறிப்பிடுவது. ஸோ பாருங்க, உலகிலேயே இருக்கக்கூடிய மிகச்சிறந்த நூல்கள்ல ஒன்று என நேரு குறிப்பிடக்கூடிய அந்த நூல் எது? 4 ஆப்ஷன்ஸ் கீழே இருக்கு பாருங்க. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்க, அதை நான் உங்களுக்கு என்ன பண்ணிடுறேன், இதுக்கான ஆன்சர் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த 10 கொஸ்டின்ஸ் ஒரு ரிவிஷன் பார்க்கலாம் வேகமா. ஸோ பெரியாருக்கு நடுவண் அரசு அஞ்சல் தலை 1978 வெளியிட்டிருப்பாங்க. முத்துராமலிங்க தேவரோட கூற்றுகள் அனைத்துமே சரிதான். ஏன்னா நான் 1908 அக்டோபர் 30 பசும்பொன்னுல தான் பிறந்திருப்பாரு. உக்கிரபாண்டி தேவர், இந்திராணி அம்மையார் தான் அவங்களோட பெற்றோர். இவரோட அரசியல் குரு நேதாஜி. முத்துராமலிங்க தேவரோட அஞ்சல் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு 1995. முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என அழைத்தவர் யாருன்னா திருவிக்கா. முத்துராமலிங்க தேவர் விவேகானந்தரின் தூதர்னு அழைக்கப்படுறாரு. இந்து புத்த சமய மதன் அழைக்கப்படுறாரு. கற்பித்த ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா குறைவர வாசித்தான் பிள்ளை. முத்துராமலிங்க தேவர் எதை தம் இரு கண்களாக பாவித்தார்? தெய்வீகமும் தேசியமும். ஸோ தெய்வீகமும் தேசியம் தான் இரு கண்களாக பாவித்திருப்பாரு. அடுத்து ஜாதியும் நிறத்தையும் பார்த்து மனிதனை மனிதன் தாழ்வுபடுத்துவது பெரும் கொடுமை என கூறியவர் முத்துராமலிங்க தேவர்.
ஸோ இதுல எது பொருந்தாதுன்னா பார்த்தோம், சித்திரங்குடி அப்படின்றத வந்து பொருந்தாது. ஏன்னா ராமநாதபுரம் மாவட்டம்னு வந்திருக்கணும். எத்தனை 42 ஆண்டுகள் அல்மோரா சிறையில இருந்து அவர் என்ன பண்ணியிருப்பாரு? கடிதம் எழுதியிருப்பாரு. நேரு வாசிக்க தகுந்த நூல் யாருடையதுன்னு சொல்றாருன்னா பெர்னாட் ஷாவோட நூலை சொல்றாரு. ஆனா அவருக்கு பிடித்த நபர் யாருன்னா பெர்ட்ரண்ட் ரஷல். அதையும் ஞாபகம் வச்சுங்க. ஸோ இதுல எது தவறானதுன்னா காளிதாசர் தான் தவறானது. ஒரு வடமொழி நாடக ஆசிரியர். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ல வந்து சொல்லணும். இதுக்கான ஆன்சர் என்னன்றதை கமெண்ட்லையும் சொல்லுங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு இந்த 10 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பார்த்தவங்க ஷேர் பண்ணுங்க. கூட புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நம்ம 6th old புக்கை இப்போ தான் இப்படி தான் கவர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கூடிய சீக்கிரம் 6th முடிக்க போகிறோம். அடுத்து 7th start பண்ண போகிறோம். Thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.